இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ஏலகிரி மலையை பற்றி சில விஷயங்களையும் நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏலகிரி மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் உயரத்தில் இருக்கு.
அட அச்சுக்கு இன்னா அச்சுக்குதா குமுக்கு இன்னா குமுக்கு தா.
இந்த ஏலகிரி மலை முழுவதுமே ஒரு காலத்தில் ஏலகிரி ஜமீன்தார் தனி சொத்தாக இருந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இந்திய சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வாங்கின பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னாடி இதை அரசாங்கம் எடுத்து இப்போது நடத்திக்கிட்டு இருக்கு.
பொதுவாக இங்கு இந்துக்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால சிவனை நாச்சியப்பன் என்றும் பார்வதியை நாச்சியம்மா என்றும் இங்கு வழிபட்டு வருகிறார்கள். நாங்கள் கூட கதவன் நாச்சியம்மன் திருவிழாவுக்கு தாங்க இந்த ஆட்டோவில் நாங்கள் பிரயாணம் பண்ணுறோம். அது கூட இந்த திருவிழா வந்து பண்டைய காலத்துலலாம் ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் திருவிழா நடத்தினாங்க. அது ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதையே மாற்றி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாக இப்போ மாற்றி அமைச்சிட்டு இருக்கிறாங்க.
You are now about to witness the strength of street knowledge. You are now about to witness the strength of street knowledge.
மங்களம் என்ற கிராமத்துக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் நாம் கடந்து செல்லணும்.
You are now about to witness the strength of street knowledge.
வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள்.
You are now about to witness the strength of street knowledge.
என்னுடைய சேனலில் Bangalore Lalbagh மலர் கண்காட்சி, பெங்களூர் நாற்பத்தி ஒன்பதாவது கேக் கண்காட்சி, இந்த காணொலியிலெல்லாம் பதிவேற்றம் செஞ்சுருக்கிறேன்.
You are now about to witness the strength of street knowledge.
மறக்காமல் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
You are now about to witness the strength of street knowledge.
இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்க காணொலி எல்லாமே சுமார் இருபது நிமிஷம் video, சுமார் இருபது ஜிபி.
You are now about to witness the strength of street knowledge.
அதை edit பண்ணி ஆனவழி என்னால் டைம் லேப்ஸில் கொண்டு வந்து உங்களுக்கு சுருக்கமாக இருக்கணுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச வரையும் சுருக்கி எடிட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
You are now about to witness the strength of street knowledge.
இங்கே குரங்குங்கள்லாம் ஜாஸ்தி இருக்குது. முடிஞ்ச வரையும் உங்கள் உங்கள் பொருட்களை உடைமைகளையும் பத்திரமா கொண்டு போகிறது நம்மளுடைய வேலைங்க.
You are now about to witness the strength of street knowledge. You are now about to witness the strength of street knowledge.
ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் மூன்று சக்கர வாகனத்தில் ஆட்டோக்காரனை அதிகமான வளைவில் பன்னெண்டாவது வளைவு வரைக்கும் கொண்டு சேர்த்துட்டாரு.
You are now about to witness the strength of street knowledge. You are now about to witness the strength of street knowledge.
இப்போ பதிமூணாவது வளைவை கடக்க போகிறோம். இப்போ வர இடம்தான் வியூ பாயிண்ட். இங்கே மேலே போயிட்டு இந்த வழியில் போனாங்களன்னா எல்லா இடத்துலையும் வியூ பண்ணலாம். தொலைநோக்கு பார்வை அந்த இடம். ஆட்டோக்காரன் நமக்காக வெயிட் பண்ண மாட்டார். அதால் நான் அங்கே போய் வீடியோ ஷூட் பண்ண முடியாது. அடுத்த காணொலியில் காமி இந்த வீடியோவை இதோடு நிறுத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதுலேருந்து இங்கேன்னு கண்டினியூ பண்ணுறேன்.